நான் இதை பிடிக்கட்டுமா ஆ அப்படியே உடைச்சி போடணுமா க்ரீமோட போடணும் வச்சு நான் உனக்கு ம் ஆ இப்போ போட்டாச்சு அடுத்து அடுத்து மில்க் அப்படிலாம் ஊத்துனா நீ நீ ஊத்த மாட்டே ஆமா ஏடி இருக்குமா ஆ ஏடி எடுத்துற ஊத்தலமா ஆ ஊத்துற நீ ஊத்துறியா மா ஸ்பூன்ல ஊத்து ஸ்பூன்ல ஊத்து குடுப்பா ஏடி இல்லாம ஊத்துனோம் ஓகே ஏடி இல்ல இல்லப்பா சரி இப்ப sugar ம் wow... sugar மா <popular> sugar நா போட்டா நீ போடு நான் ஓபன் பண்ணி தரேன் இமே ரொம்ப ஸ்வீட் போடாத ஏன்னா யாருக்குமே ஸ்வீட் பிடிக்காது

ஆமா எல்லாத்தையும் எதுக்குமா போடுற கொஞ்சம் கொஞ்சமா பிடிப்பியா இல்ல இல்ல ஊத்துனால இப்போ நம்ம என்ன பண்ண போறோம் ஃப்ரிட்ஜ்ல இருந்து என்ன தந்து போட போறோம் ஐஸ்கிரீம் அதுக்கு முன்னாடி இந்த சாக்லேட் போட்டு பாரு நான் செஃப் ரொம்ப டிபிகா சரி நான் நா போ நான் நீ பேத்துறேன் மா நீ சரி ஆனியோ ஆனியோ அது உங்க அக்காடா சாக்லேட் சரி இல்லடா ொliament avezே sentido أي split of the garden go see right first decided fourth succeeded 오늘은 beanscal brand chocolate honey we சாக்லேட் ஹனி போட்டாச்சு அப்புறம் ஐஸ்கிரீமும் உள்ள போட்டாச்சு இப்ப குச்சி பாப்போம் நல்லா தான் குடிப்பா ஒண்ணா வந்து வர மாட்டேங்குது வருதுடா நல்லா ஊறிடும் வருது பாரு போதும் சூப்பராக இருக்கு